மட்டக்களப்பு கல்லடி உப்போடை லீலாவதி அறக்கட்டளையினால் நாவலடி தொடக்கம் மஞ்சந்தொடுவாய் வரையிலான பகுதிகளில் வசிக்கும் மட்டக்களப்பு மாநகர சபையில் சுகாதார தொழிலாளிகளாக பணிபுரிவோரின் பிள்ளைகளுக்கு பாதணி மற்றும் பாடசாலை பை ஆகியவற்றை வழங்கி வைக்கும் நிகழ்வு இன்று சனிக்கிழமை பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்லடியில் உள்ள அறக்கட்டளை பணிமனையில் இடம்பெற்றது. இதன்போது மாநகர சபையில் சுகாதார தொழிலாளிகளாக பணிபுரியும் தொழிலாளர்களின் பாடசாலை செல்லும் பதினான்கு பிள்ளைகளுக்கும் வறுமை கோட்டின் கீழ் வாழும் தொழிலாளியின் ஒரு பிள்ளைக்கும் புத்தக பை மற்றும் பாதணிகள் விநியோகிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கல்லடி உப்போடை லீலாவதி அறக்கட்டளை ஸ்தாபகர் பாலசுப்ரமணியம் விமலநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பினர் கே பிரேமானந்தன், கரி சிறுவர் இல்ல தலைவர் சண்முகம் சந்திரகுமார் மற்றும் அறக்கட்டளை செயலாளர் திருமதி தர்சினி கரிகரன், உறுப்பினர் கந்தையா கபிலேந்திரன் ஆகியோர் அதிதிகளாக கலந்து கொண்டு இவற்றை வழங்கி வைத்தனர்.
எந்த சந்தர்ப்பத்திலையும் கல்விக்கான உதவியை வழங்குறது. அந்த கல்வி நீங்கள் பெற வேணும். பெற்ற கல்வியை பிறருக்கு பயன்படும்படி வழங்கணும். அதில் சந்தோஷம், மாநகர சபை சுகாதார தொழிலாளிகள் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுல சந்தோஷம். என்னென்னா, நானும் முப்பத்தேழு வருஷம் மாநகர சபையில் பணியாற்றிய ஒரு ஆள். என்னால் முடிஞ்ச சேவையை நாங்கள் அதில் சேவை செய்தோம். அந்நேரம் என்ற சேவை முழுதும் சமூக சேவையாக தான் இருந்தது. தெரிஞ்சாக்களுக்கு தெரியும். இப்போ ஓய்வு பெற்றிருக்கிறோம். அந்த வகையில் உங்களுக்கு கொடுக்குற அந்த குரூப்பில் போட்ட உடனே சந்தோஷம் பண்ணார். உடனே சொன்னேன் அன்னைக்கு. ஆனால் இதில் என்னென்னா, அநேகமான இந்த முந்நூறு பிள்ளைகளுக்கு உள்ள இருக்கிற பாடசாலைகளுக்கு ஷூ வழங்கப்பட்டிருக்கு, ஷூ வவுச்சர் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் வீணாக்கக்கூடாது, சரியாக பயன்படுத்த வேணும். ஒரு நாளும் மழையண்டு போட்டு கூட ஷூ போடாமல் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது. நீங்கள் போகக்குள்ள ஒரு ஸ்மார்ட்டான பிள்ளைகளாக போகணும். நாம் எந்த விதத்திலையும் குறைஞ்சவர்கள் இல்லை என்றதை நீங்கள் காட்ட வேணும். கட்டாயம் ஷூவோட நீட்டாக உடுப்பு போட்டு போகணும். அது கல்விக்கு ஒரு பெரிய முக்கியமான பணி. அன்னை லீலாவதி அறக்கட்டளையை பொறுத்தளவில் நீண்ட நாட்களாக அவங்க தெரிஞ்ச தெரியாம மறைமுகமாக கேட்கிறார்களுக்கு அவ்வப்போது நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரியலத்தை பொறுத்தளவு கூட ரெண்டு படியங்கள் கேம்பஸுக்கு போனாங்க, ரெண்டு பேருக்கு லேப்டாப் தந்திருக்கிறார். இப்பயும் அந்த தேவை இருக்குது, அதையும் நிறைவேற்றுவார். அதே போல இன்னும் ஒரு மெடிசன் போனர் படி எனக்கு டெப் கேட்டு டெப் கொடுத்தது. இன்னும் ஒரு பிள்ளைக்கு யூனிவர்சிட்டி இன்னும் நாலஞ்சு பேரே கொடுத்துருக்கிறேன் கணனிகள். அதே போல இன்னும் பிறருக்கு உதவுறதுக்கான ஏற்பாடுகள் இருந்து கொண்டிருக்குது. கோயிலாக இருந்தாலும் சரி, ஒரு வெள்ளத்தை ஒரு வெள்ள நேரம், இந்த வெள்ளம் இல்லை, அதுக்கு முந்தினது ஒன்று நினைக்கிறேன். நிறைய அரிசி
கோவிட் கோவிட்
கோவிட் நேரம், ரைட் சாரி கோவிட் நேரம் நேரம் அன்னை லீலாவதி அறக்கட்டளையாக உருவாக இல்லை. அவ்வளவு பேருக்கும் பெரிய லோரி கணக்கில் அரிசி இந்த பிரதேசம் முழுக்க மக்களுக்கு வழங்குகிறார். அந்த வகையில் நான் அவருக்கும் அவரது குடும்ப உறுப்பினருக்கு துணை நிற்கிற எல்லாருக்கும் நன்றியை சொல்றதோடு நான் மீண்டும் உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம்.
பிள்ளையால் நானும் உங்களை மாதிரி நிலையிலிருந்து இந்த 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 நிலத்துல இங்கே பிறந்து இங்கே வளர்ந்தேன். நான் பக்கத்து பாடசாலையில் நான் படித்தேன். நான் ஒரு கட்டம் நானும் ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்து பிறகு அன்றாடம் அன்றாடம் உணவுக்கு வழி இல்லை. அவங்க எப்படி படிக்கிறது? பள்ளிக்கு போவோம், காலில் ச செருப்பு இல்லாமல். இப்போ அவர் சொன்னார் கல்லு குத்துனது செருப்பு சப்பாத்து போட்டே அறிய மாட்டார். நான் அந்த செருப்பு இல்லாமலே ஸ்கூலுக்கு போயிருக்கோம். அப்போ அந்த நேரம் பிரின்சிபலாக இருந்தவர் எங்களுக்கு அடிப்பார், செருப்பு இல்லை அவருக்கு தெரியாது வீட்டு நிலைமை. அடித்த பிறகு எங்களுக்கு கூட்டிக் கொண்டு எங்களுக்கு செருப்பு வாங்கி தந்த காலங்களும் இருக்குது. பாடசாலை அதிபர் திரு தியாகராஜா சரவணபவன் அப்பா எனக்கு ஒரு செருப்பு வாங்கி தந்த ஞாபகம் இருக்கு. அந்த கட்டங்களை எல்லாம் தாண்டினேன் நான். இப்போ இலவசமாக தனவந்தர்கள் எங்களை விட பெரியாக்கள் உங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற நிலை இருக்கு. இந்த உதவியை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. பிழையான வழியில செய்யாமல் நல்லா படிக்கணும். தாய் தந்தையரை மதிக்க வேணும், உங்களோட சமூகத்தை மதிக்க வேணும், உங்களோட ஆசை மாதா பிதா குரு தெய்வம். கந்தையானாலும் கசக்கி கட்டு சப்பாத்து எடுத்து போறீங்க. ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் நீங்க அம்மா அப்பாவை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட சப்பாத்தை நீங்க கழுவி நீங்க காய வச்சு நீங்க சொப்சா கழுவி அடுத்த நாளே கிளீனாக போகணும். நாம வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு போகணும். எங்கிட்ட ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. கடவுள் நமக்கு எல்லாத்தையும் தந்துருக்கிறார். அதை வடிவாக பயன்படுத்துங்க. மதம், நீங்க எந்த மதங்கள்ல இருந்தாலும் சரி, அந்தந்த மதங்கள் என்னென்னத்தை சொல்லி தருது. கோயிலுக்குள்ள போனா ஏன் நாங்கள் கோயிலுக்கு போறோம்? பக்தியோடு இருக்கணும், அடுத்தவருக்கு துரோகம் செய்யக்கூடாது. அந்த பக்தி தான் எங்களை கொண்டு உயர்நிலைக்கு கொண்டு தள்ளுது. இதே பாடசாலையில் அந்த காலத்துல ரெண்டு ஸ்காலர்ஷிப் பரீட்சை இருந்தது. அதில் நான் பாஸ் பண்ணினேன்னா எங்களால் தொடர்ந்து படிக்க முடியலை. நாங்கள் வறுமை கோட்டுக்குள்ள போயிட்டோம். ஆனால் விடலை நாங்கள், எங்களோட அம்மா எங்களை விடலை. எங்களை அம்மா எங்களை புஷ் பண்ணி.
எங்களுக்கு சுகாதார தொழிலாளிகளுக்கு செய்யப்படுகின்ற உதவிகள் அனைத்தும் யாருமே எங்களுடைய கரங்களுக்கு யாரும் ஒரு உதவிகள் செய்ய முன்வரவில்லை. ஆனாலும் இந்த வருடம் எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை கல்வியின் வளர்ச்சியை உயர்த்துவதற்கும், தன்னுடைய பிள்ளைகள் தூய்மையாகவும் அழகாகவும் மற்றவர்களைப் போல பாடசாலையிலே செல்வதற்கு தங்களுடைய தகுதிகளை மேம்படுத்தவும், இன மொழி என்பதற்கு மேலாக அவருடைய அன்பு கரங்களாலே அவருடைய தாயினுடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய இன்னுமாக அவருடைய சகோதரர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய பேர பிள்ளைகள், இந்த லீலாவதியின் கட்டளையின் கீழ் இருக்கின்ற ஒவ்வொரு அங்கத்தவ உறுப்பினர்கள் அனைவருடைய பிள்ளைகளுக்கும் இப்படியாப்பட்ட ஒரு கொடுக்கக்கூடிய இருதயத்தை அவரது தாய் கொடுத்திருக்கிறபடியினாலே இந்நேர வணக்க நன்றியை கூறிக்கொண்டு தொழிலாளி சார்பாக எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக நன்றி கூற வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் உங்களுடைய தரிசிக்கிறதுக்கு. அவருடைய பிள்ளைகள் இந்த பரிசை வாங்கும் பொழுது அவருடைய கரங்களிலே இருக்கின்ற அந்த உணர்வு, நான் எப்படியாவது முதன்மையான ஒரு இடத்துக்கு வந்து என்னுடைய தகப்பன் செய்த காரியங்களை நாங்கள் செய்யாதபடிக்கு ஏதோ ஒரு படி முன்னுக்கு நல்ல காரியங்களை செய்து இந்த மட்டக்களப்பு கல்லடியில் மாத்திரமல்ல, இந்த மாநகரத்திலே அழகுபடுத்தக்கூடிய ஒரு செவ்வனையாக என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று.
சார்பாக எங்களுக்கு இந்த கல்வி உதவிகளை ஆற்றி தந்த அவர்களுக்கு நான் அன்புடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன்படி நாங்களும் நீங்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு இணங்க நாங்களும் கல்வியை பெற்று வாழ்க்கை வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வரும் வருமாறு நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி.
அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த எனது அன்னை லீலாவதி கட்டளை அறக்கட்டளையின் உறுப்பினர் அனைவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோட நம்மட ஊரை சார்ந்து நம்மட உர ஊரை சுத்தப்படுத்துறதுக்கு உரிய பிள்ளைகளின் பெற்றாருக்கு இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் செய்ய வேணும் என்ற இது எனக்கு சொல்லப்பட்டது. உடனே நான் அவருக்கு சொன்னது, அவர்களுக்கு செய்கிறதை விட அவர்கள பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது செய்வோம் என்று நான் சொல்லி முன்னெடுத்தது தான் உங்களுக்கு இந்த தரப்பட்ட பொருட்கள். அதை பெற்றுக்கொண்டு நீங்களும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் பெற்று சிறப்பாக வாழ வேணும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்தில் இந்த அன்னை லீலாவதி அவரின் வீட்டுக்கு வந்து இதை பெற்றுக்கொண்டு நன்றி உணர்வோடு அதை நினைவு வச்சு நீங்களும் ஒரு ஆளுக்காவது இந்த சேவையை செய்யணும் என்று கேட்டு எங்கள் ஊடகவியலாளர் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெற்றோருக்கும் வந்து மாணவர்களுக்கும் எங்கள் உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.